அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய நம்ம சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கையில தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்துருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போகலாம் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உத்தரம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி சிம்மராசி அதிபதி சூரிய பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் வாழ்க்கையில் நிறைய அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு உங்க எண்ணங்கள் நிறைய கனவாவே போயிடுது நிஜத்துல நடக்க மாட்டேங்குதுன்னு வருத்தப்பட்டு இருக்கீங்க எவ்வளவு எதிரிகள் இருக்காங்க எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குங்கிறத தாண்டி ஒரு நாளைக்கு எவ்வளவு தூரம் போராடுறீங்கிறது தான் உங்கள் வாழ்க்கையுடைய மிகப்பெரிய ஆயுதமே அதாவது ஒரு சிலர் பிரச்சனைகளை கண்டு பயப்படுறாங்க ஒரு சிலர் பிரச்சனைகளை பார்த்து தவறான முடிவுகள் கூட எடுக்கிறாங்க ஆனா இதுவும் கடந்து போகும்னு நினைச்சு வாழக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு பரிகாரம் மிகப்பெரிய திருப்பு முனைய வாழ்க்கையில ஏற்படுத்தி இருக்கு ஏற்கனவே நிறைய பேர் இந்த பரிகாரத்தை பண்ணி நிறைய பயனடைஞ்சிருக்காங்க இந்த பரிகாரம் பண்ணக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுடைய வாழ்க்கை தனித்துவம் நிறைந்ததாகவும் நிறைந்ததாகவும் மகத்துவம் வாய்ந்ததாகவும் இருக்கு சிம்ம ராசி அன்பர்கள் ராசி உங்க ராசி கண்டக சனி எப்போ உங்களுக்கு வந்ததோ ஒரு கண்டம் தலைக்கு மேல கத்தி தொங்கறதுக்கு ஈக்குவலான பிரச்சனைகளை இப்ப நீங்க சந்திச்சுட்டு இருக்கீங்க வாழ்வா சாவா பிரச்சனையிலிருந்து மீளுவோமா மீள மாட்டோமா நமக்கு நிம்மதி என்னைக்காவது ஒரு நாள் கிடைக்குமா அப்படிங்கறது போய் இன்றைய நாள் நிம்மதியா போனாலே போதும் அப்படின்னு நினைக்கிறீங்க பாருங்க உங்க மனசுல உருவாயிடுச்சு எதையும் சற்றும் எதிர்பார்க்காத இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த குறிப்பிட்ட சில நாட்களில் அதுவும் கடந்த ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர் இந்த மாதங்கள்ல ஒரு பிரளயமே உருவாயிடுச்சுங்கிறது தான் உண்மை பயம்ங்கிறது இரண்டாவது விஷயம் ஆனா ஒரு சின்ன விஷயம் உங்க என்டையர் மாத்தி இருக்கும் அதுலயும் முக்கியமா பெண்களுக்கு வாழ்க்கையில நம்ம எதுக்கு வாழறோம் ஆபரணமோ கூட தேவையில்லை ஒரே ஒரு நீட அன்புக்கு ஏங்கிட்டு இருக்கக்கூடிய சிம்மராசி பெண்களுக்கு உங்க வாழ்க்கை மாறணும் இல்லையா அதுக்காக தான் இந்த வீடியோ சிம்மராசி ஆண்களுக்கு ஒரு சிலருக்கு பண ரீதியான பிரச்சனைகளை தாண்டி சுயமரியாதை பிரச்சனை அதிகம் இருக்கும் ஏன் இந்த சுயமரியாதைனா தன்னோட சரிசமமா வளர்ந்தவங்க தன்னுடைய உதவியால மேல வந்தவங்க தன்னை நினைத்து தன்னை புகழ்ந்து தன்னுடன் இருந்தவங்க தன்னையே எட்டி உதைக்கிறாங்க மறைமுகமா பின்னாடி அவதூறு அன்பர்களுடைய வாழ்க்கையில விளையாடக்கூடிய பலரும் அவர்களுக்கு தெரியாமலே தவறு செஞ்சுட்டு இருக்காங்க நீங்க எது வேணா பேசுங்க உண்மையை பேசுங்க தவறா பேசாதீங்க சிம்மராசி அன்பர்களுடைய மனசு வலிச்சா அது எந்த ராசியா இருந்தாலும் சரி ரொம்பவே பாதிக்கும் ஏன்னா சிம்மராசி அன்பர்கள் நெருப்பு போல சூரியன் அதிபதியா கொண்டவங்க இவங்க கோபம் உக்கரம் மட்டும் வந்தா சிம்மராசி அன்பர்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை மற்ற ராசிக்காரர்களால தாங்க முடியாது ஆனா அவங்க மனசு வலிச்சு அவங்க அழுது அவ்வளவு சீக்கிரத்துல யாருக்கும் சாபம் கொடுக்க மாட்டாங்க காரணம் ரொம்ப நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு தான் பிரச்சனை அதிகம் இரண்டுல கேது குடும்பஸ்தானத்துல இந்த கேது வந்ததுனால குடும்பத்துல சந்தேகம்ங்கிற போர்வையால சங்கடம்ங்கிற வார்த்தையினால குடும்பம் பிரிஞ்சு போயிருக்கும் எட்டுல ஒரு பக்கம் ராகு உடல் ரீதியான பிரச்சனைகள் வந்து ஆயுள் சம்பந்தப்பட்ட பயம் கூட ஒரு சிலருக்கு வந்திருக்கும் சில குரு பகவான் பதவியில மாற்றத்தை ஏற்படுத்தி அந்த பதவியில மாற்றம்ங்கிறத விட வாழ்க்கையில ஒரு சந்தோஷத்தையும் திருப்ப முனையையும் ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸையும் கொடுத்திருப்பார் சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்க்கை உண்மையிலேயே தனித்துவமான ஒரு வாழ்க்கை யாரையும் பார்த்து இந்த விஷயத்துலையும் பெருசாக காப்பி அடிக்க மாட்டாங்க ஆனால் இவங்க போகிற அந்த லைஃப் அடுத்தவங்களுக்கு பெரிய வரப்பிர பிரசாதமா இருக்குங்கிறது தான் உண்மை ஒரு சிம்ம ராசி அன்பர்களுடைய ஆபரணம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும் இவங்க சூஸ் பண்ற விதமே மற்றவங்களை காட்டிலும் வித்தியாசமா இருக்கும் ஒரு தனித்துவமா இருக்கும் ஒரு ஒர்க்கிங் ஸ்டைல் கூட தனித்துவமா இருக்கும் சூப்பரா இருக்கும் வேலை தெரிஞ்சா சிம்ம ராசிக்காரங்க வித்தைக்காரர்கள் சொல்லணும் யாருக்கும் கெடுதலும் செய்ய மாட்டாங்க யாரும் வளரக்கூடாதுன்னு இவங்க நினைக்க மாட்டாங்க தன்னுடன் தோல் சேரும் எல்லார்கிட்டையும் உண்மை முகத்தை வெளிப்படையா காட்டக்கூடியவர்களா இருப்பாங்க பழகற விதம் ரொம்ப கேஷுவலா பழகுவாங்க அன்பு அதிகம் வெளிகாட்டுவாங்க அன்பு அதிகமா எதிர்பார்ப்பாங்க நம்ம இந்த அளவுக்கு தூக்கி விட்டுருக்கோம் இவங்க வெளியில போய் நம்மளை பத்தி பெருமையா பேசணும்னு நினைக்க மாட்டாங்க அட்லீஸ்ட் கோபப்படாம இருங்க என்கிட்ட சண்டை போடாம இருங்க அப்படின்னு நினைப்பாங்க எந்த சிம்மராசி அன்பர்களா இருந்தாலும் சரி தானா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரே விஷயம்தான் நீ சண்டை போடலனா கூட பரவாயில்ல கோபப்படாத அன்பை மட்டும் காட்டு ஒரு நிமிஷம் சிரி போதும் சந்தோஷமா இருந்தா போதும் உன் சந்தோஷத்துக்காக நான் என்ன வேணா பண்ணுவேன் அப்படின்னு தான் நினைப்பாங்க எவ்வளோ லவ் பண்ணாலும் சரி அவங்க எதிர்பார்க்கறது உண்மைன்னு நினைக்கிறீங்களா இல்ல அன்புன்னு நினைக்கிறீங்களா இல்ல அவங்க எதிர்பார்க்கறது நேர்மை ஒரு நிமிஷம் சிரிச்சாலும் சரி அது எனக்கான சிரிப்பா இருக்கணும் அப்படின்னு உள்ளம் உகர்ந்து எதிர்பார்ப்பாங்க குழந்தைய விட சிம்ம ரொம்ப ரொம்ப மென்மையானவங்க ஆனா தான் பிரச்சனை மன ரீதியாகவும் பண ரீதியாகவும் வேலை ரீதியாகவும் ஏன் ஒவ்வொரு நாளும் செத்து பிழைக்கிற மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காங்க குடும்பத்துக்கு ஒரு மைய புள்ளியா இருந்து குடும்பம் நல்ல விதமா போயிட்டு இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் சிம்ம ராசிக்காரர்கள் சிம்ம ராசி பெண்கள் வீட்டுல இருக்கீங்கன்னா வீட்டுல இருக்க எல்லாரையும் வேலைக்கோ ஸ்கூலுக்கோ அனுப்பிட்டு கொஞ்ச நேரம் போய் அசந்து படுக்கிறீங்க அப்படின்னா அவங்க உடம்பு வலிக்குதா கை கால் வலிக்குதா அதெல்லாம் தெரியாது மாசத்துல கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசை வீட்டுல கொடுத்துட்டு வெளியில ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்குறதுக்கு யோசிப்பாங்க அவங்க கண்ணுல அப்ப தெரியற வலி இருக்கு பாருங்க அவ்வளவு கஷ்டமா இருக்கும் கண்ணுல ரத்த கண்ணீர் வடையும் அந்த அளவுக்கு மனசுல வலியும் வேதனைகளும் இருக்கும் ஒரு சிலருக்கு குடும்ப ஒற்றுமை சரியில்லை கடன் பிரச்சனை தலை தூக்கி இருக்கு கழுத்து நெரிக்கிற அளவுக்கு கடன் இருக்கு ஒரு சிலருக்கு இந்த கடன் அதிகரிச்சு தலைமறைவு வாழக்கூடிய சூழ்நிலை குழந்தைகள் இருந்து பிரிஞ்சுருக்கக்கூடிய சூழல் நல்லா சாப்பிட்டு பல ஆச்சு இப்படி பலவிதமான பிரச்சனை இருக்கவங்க இந்த பரிகாரம் நிச்சயமாக பண்ணுங்கள் உங்களுக்கு என்ன பிரச்சனை வேணால் இருக்கட்டும் சிம்மராசிக்காரர்கள் இந்த ஒரு பரிகாரம் பண்ணுங்க அவங்க வாழ்க்கையில மாற்றம் நிகழ கண்கூடா பாப்பீங்க இப்ப பரிகாரத்தை பார்க்கலாம் முதல் பரிகாரம் நீங்க தேதி இது ஆங்கில தேதி தமிழ் இல்ல பிறந்த தேதி ஆங்கில தேதி அன்னைக்கு உதாரணத்துக்கு இப்ப நீங்க பத்தாம் தேதி பிறந்திருக்கீங்க இல்ல இருபதாம் தேதி பிறந்திருக்கீங்க முப்பதாம் தேதி பிறந்திருக்கீங்க எதுனாலும் சரி தேய்பிரையில உங்க பிறந்த தேதி வரக்கூடிய தினத்துல ஏழு தீபம் ஏத்தணும் அடுத்து இரண்டாவது பரிகாரம் நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கு தேய்ப்பிரையில் நீங்கள் பிறந்த கிழமை திங்கட்கிழமை பிறந்திருக்கலாம் புதன்கிழமை பிறந்திருக்கலாம் வெள்ளிக்கிழமை பிறந்திருக்கலாம் என்றைக்கினாலும் பரவாயில்ல நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கு தேய்பிரையில் இருக்கணும் அந்த கிழமை அன்னைக்கு ஒன்பது தீபம் ஏற்றுங்க அடுத்து மூன்றாவது பரிகாரம் பௌர்ணமி அன்னைக்கு இருபத்தி தீபம் ஏற்றணும் இது மாலை அல்லது இரவு நேரத்தில் பௌர்ணமி தினத்தில் ஏற்றுறது விசேஷம் ஒருவேளை பிறந்த தேதியும் பிறந்த கிழமையும் ஒரே நாள்ல வந்துடுச்சு அப்படின்னா அன்னைக்கு நீங்க ஏழு அல்லது ஒன்பது இந்த எண்ணிக்கை இல்லாம இருபத்தோரு தீபம் டைரக்டா ஏத்தலாம் பிறந்த தேதியும் கிழமையும் ஒன்றா வரவங்க மட்டும் இந்த தீபம் ஏற்றுறது நிச்சயமா வீட்டில் இருக்கக்கூடாது கோவிலில் தான் ஏற்றணும் இது விநாயகர் ஆலயத்தில் ஏற்றலாம் முருகர் ஆலயத்தில் ஏத்தலாம் சிவாலயத்தில் தீபம் ஏற்றலாம் கிளியரா கவனிச்சுக்கோங்க நீங்கள் பிறந்த தேதி ஒருவேளை ஆறாம் தேதினு வச்சுக்கலாம் தேய்பிரையில ஆறாம் தேதி வர அன்னைக்கு நீங்க ஏழு தீபம் ஏற்றணும் அடுத்து நீங்க பிறந்த கிழமை செவ்வாய்க்கிழமைன்னு வச்சுக்கலாம் தேய்பிரையில வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஒன்பது தீபம் ஏற்றணும் அடுத்து பௌர்ணமி அன்னைக்கு இருபத்தோரு தீபம் ஏற்றணும் இப்போ இந்த மூன்று பரிகாரத்திலையுமே ஏற்றுறீங்க இல்லையா முக்கியமான ஒரு விஷயம் ஃபாலோ பண்ணிக்கோங்க முதல் தீபம் ஏற்றும் போது உங்கள் குலதெய்வத்தை நினைச்சு ஏற்றணும் இரண்டாவது தீபம் ஏற்றும் போது விநாயகப் பெருமானை நினைச்சு ஏற்றணும் மூன்றாவது தீபம் ஏற்றும் போது முருகப்பெருமான நினைச்சு ஏற்றணும் மற்ற தீபங்கள் உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினைச்சு நீங்க ஏற்றிக்கலாம் நீங்க பிறந்த தேதியில ஏழு தீபம் ஏத்துவீங்க இல்லையா அப்போ உங்க குடும்ப ஒற்றுமைய மனசுல நினச்சிக்கோங்க ஒன்பது தீபம் ஏத்துவீங்க இல்லையா உங்க பிறந்த கிழமையில ஒன்பது தீபம் ஏற்றும் போது பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் நல்லா இருக்கணும் இந்த மாதிரி விஷயங்கள்ல பிரச்சனை வரக்கூடாது தொழில் பணம் வேலை சார்ந்த விஷயம் சிறப்பா இருக்கணும்னு வேண்டிக்கோங்க அடுத்து பௌர்ணமி அன்னைக்கு உங்க குலதெய்வத்தை நினைச்சுக்கிட்டு இருபத்தோரு தீபம் ஏற்றும் போது உங்க வாழ்க்கையில பாஸ்ட் அதாவது கடந்த காலம் எப்படி இருந்தது பிரசன்ட் இப்போ என்ன மாதிரி பிரச்சனைகள் இருக்கு வருங்காலம் வசந்த காலமா இருக்கணும் அப்படின்னு மட்டும் நினைச்சுக்கிட்டு இந்த இருபத்தோரு தீபம் ஏத்துங்க இந்த தீபத்தை ஏத்தி இந்த மூன்று பரிகாரங்களையும் செஞ்சு முடிச்சு நாற்பத்தி எட்டு நாட்கள்ல கண்டிப்பா மிகப்பெரிய மாற்றம் உங்க வாழ்க்கையில பாசிட்டிவான மாற்றங்கள் நிகழ்ச்ச கண்கூடா பார்க்க முடியும் இந்த விலக்கு ஏற்றும் போது நீங்க அர்ச்சனை பண்ணலாம் அபிஷேகத்துக்கு பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம் நிறைய தான தர்மங்கள் பண்ணலாம் தீபம் ஏத்தும் போது இந்த திசை நோக்கி ஏத்தணும் எந்த தெற்கு திசை மட்டும் வேண்டாம் இதர மூன்று திசை நோக்கி தாராளமா நீங்க தீபம் ஏத்தலாம் எந்த எண்ணெயில வேணாலும் தீபம் ஏத்துங்க ஆனா மனசுல இருக்க கோரிக்கைகள் நிறைவேறணும் அப்படின்னு நல்லா வேண்டிக்கோங்க முழு மனதோட தெய்வத்தை நம்பி நிச்சயமா இதை பண்ணுங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் உங்களுக்கு பாசிட்டிவாக கண்டிப்பாக கிடைக்கும் இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் மற்றவங்களும் பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் அவங்களும் பயனடைஞ்சால் அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்